அடியெடுத்து வைக்கிறது.
அதுவும் ஒரு முக்கியமான இடம். இது வந்து மூதறிஞர் ராஜாஜி பூங்கா, அண்ணா அரங்கம், முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா வளைவு கொண்டாடிய இந்த நல்ல தருணத்தில் கிட்டத்தட்ட 95 ஆண்டுகளுக்கு முன் சர்தார் அவர்கள் உப்பு சத்தியாகிரகம் நடத்துவதற்காக தனது தொண்டர்களோடு கூடிய இந்த இடத்தில் இந்த விழா நடப்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. வேதாரண்யம் வந்து சுனாமியோடு தொடர்புடையது, வேதாரண்யம் வந்து கஜாவோடு தொடர்புடையது, வேதாரண்யம் வந்து கல்வியோடு தொடர்புடையது. இப்படி பல்வேறு
8 ஆண்டு காலமாக அந்த காரைக்கால் பண்பலை தொடர்புல இருக்கிறேன்.
இருங்க இருங்க பேசுறேன்.
ஒரு 2 ஆண்டு மட்டும் விட்டுட்டீங்க 30ல இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டில் ஆரம்ப கட்டத்தில் மட்டும் இல்லை, மற்ற எனக்கு தெரிஞ்ச நாள்லேருந்து காரைக்கால், அதுக்கு முன்னாடி இலங்கை வானொலி கேட்பேன், இப்போ காரைக்கால் பண்பலை கேட்குறேன்.
சரி
எல்லா நிகழ்ச்சிகளுமே கேட்பேன்.
சரி,
அதில் எனக்கு வந்து எல்லாருடைய வாழ்த்துக்களை விட இந்த மற்றவர்களை வாழ்த்தி பார்ப்பது எனக்கு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
அப்புறம் இந்த அதே மாதிரி இந்த 6ஆம் தேதி வந்து இந்த மார்ச் 6 வந்து நம்ம காரைக்கால் பண்பலை பிறந்தநாள் மாரி இங்கே வேதை பெரியார் ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய பிறந்த நாளும் எனக்கு அதனால நினைவில் எப்பயுமே இரண்டும் இருக்கும்.
அதே மகிழ்ச்சியோடு சரி.
பண்பலை நேயர்களை குளிர்விக்க பாய்ந்து வரும் இனிய தமிழ் நீர்வீழ்ச்சி. மிக்க நன்றி.
இனிய தமிழ் நீர்வீழ்ச்சின்னு உடனே நயாகரா நீர்வீழ்ச்சி மாதிரி உங்க கவிதையும் கொட்டிக்கிட்டே இருந்தது.
நன்றி நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.
இல்ல, இந்த கவிதை ஆற்றலை உண்டு பண்ணதே காரை பண்பலை தான்.
காரை பண்பலை தான்.
ஆமா, அதற்காக மிக்க நன்றி.
அடிக்கடி கவிமுற்றம் நிகழ்ச்சியிலையும் வருவீங்க.
ஆமா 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 ஆமா.
மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. உங்களுடைய வாழ்த்து பூக்களை கவிதை பூக்களாக தூவியமைக்கு மிக்க நன்றி. வாழ்த்தி விடை கொடுக்கிறது காரைக்கால் பண்பலை.
நன்றி நன்றி.
அடுத்து ஒரு ஐயாவை நம்ம சந்திக்க போறோம். ஐயா உங்க பேர் சொல்லுங்க. ஐயாவை சந்திக்க போறோம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆறு மட்டும் பேசுகிறாங்கன்னு சொல்லி தான் இங்கே வந்தேன்.
ஓ ஓ கடையில் எப்பவுமே எப்பவும்
ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
ரேடியோ ஆஃப் பண்ணி இப்பதான் வர்றேன்.
பாருங்க. அதே மகிழ்ச்சியோடு அடுத்த அடுத்த இடத்துக்கு காரைக்கால் பண்பலை பயணித்துக் கொண்டிருக்கிறது.
எல்லாருமே எல்லாருமே
இன்றைய உதய நாளில் உங்களை தேடி நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சிறப்பித்த வேதாரண்யம் பகுதி நேயர்களுக்கும் கேட்டு மகிழ்ந்த நேயர்களுக்கும் நன்றி கூறி மற்றும் ஒரு இடத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
இது ஒரு போட்டோ எடுங்க தம்பி.
நன்றி நேயர்களே.